நல்ல உணவகத்துல உணவை பார்த்த உடனே நம்முடைய நாவில் ஏன் எச்சி ஊறுகிறது தெரியுமா? ஒருத்தரை பார்த்த உடனே நம்ம ஏன் அவரை விரும்ப தொடங்குகிறோம்? அதே நேரத்துல ஒரு சிலரை விரும்புவதற்கு ஏன் பல ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளுது? இப்படி இந்த விஷயங்களை பற்றி விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ததுல மனித மனம் மிகவும் சிக்கலானது என கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய மனதும் பல காரணங்களால கட்டுப்படுத்தப்படுது. ஒவ்வொருத்தருடைய மூளையும் வெவ்வேறு வகையில செயல்படுது. இருந்தாலும் எல்லா மனிதர்களுக்கும் சில பண்புகள் இருக்கிறது. அதுல மிக முக்கியமானது எதிர்மறை விஷயம். நீங்க எதிர்மறையா எந்த ஒரு விஷயத்தை நினைத்தாலும் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது உங்களை பலவீனமாக்க தொடங்குது. மனதளவிலையும் உடல் அளவிலையும் இந்த மாற்றம் ஏற்படுது. எதிர்மறையா சிந்திக்கக்கூடிய நபர்கள் வாழ்க்கையில முன்னேறுவது கொஞ்சம் கடினம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல எதிர்மறையா அவங்க யோசிப்பாங்க. எதிர்மறையா யோசிப்பதால அந்த விஷயத்தை இவங்க சரியா செய்து முடிக்க முடியாம போகுது. இதனால அதோட முடிவு மோசமா இருக்கு. அவங்களுக்கு திருப்தியான முடிவையும் தராது, வெற்றியும் கிடைக்காது, தொடர்ந்து தோல்வி அடைந்து கொண்டே போவார்கள். இப்படி நம்ம சிந்தனை, நம்முடைய செயல்முறைகள் நேரடியா நம்முடைய உடல் ஆரோக்கியத்தோடும் இணைக்கப்பட்டிருக்கு. எதிர்மறையான விஷயங்களை நீங்க தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டே வரும் பொழுது உங்களுடைய ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு சக்தியையே அது பலவீனப்படுத்துது. அதுபோல அதிகப்படியா நீங்க தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டே இருப்பது உங்களை மன அழுத்தத்துல கொண்டு போய் விடுது. அதிகமா சிந்திக்கிறவங்க அதிக அளவு மன அழுத்தத்தால பாதிக்கப்பட்டிருப்பாங்க என ஆய்வுகள் சொல்லுது. அதிகமா சிந்திக்கிறவங்க எப்போதுமே சோர்வா இருப்பாங்க அப்படின்னு ஆய்வு சொல்லுது. நீங்களும் இதை உங்க வாழ்க்கையில உணர்ந்திருப்பீங்க. இதுல முக்கியமா தேவையற்ற விஷயங்களை சிலர் அதிகமா சிந்தித்து இதன் மூலமா அவங்க மன சோர்வுக்கும் மன அழுத்தத்திற்கும் உள்ளாகிறாங்க. இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி நீங்க அதிகமா நினைக்கும் பொழுது நம்முடைய தினசரி தேவையான முக்கியமான எல்லா விஷயங்களையும் கவனம் செலுத்த முடியாம உடல் சோர்வு, மனசோர்வு ஏற்பட்டு நம்ம தனிமையா உணர ஆரம்பிக்கிறோம். பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதற்கு ஆசைப்படுகிறான் என. கண்டிப்பா இது சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். முதல்ல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மிடம் என்ன இருக்கிறது, அதை வைத்து நம்மால எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் என்பதை நினைத்து நிஜ வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். கற்பனை வாழ்க்கை என்பது நம்முடைய வருங்காலத்தில் நமக்கு கிடைக்க போகிற விஷயம். அதை நீங்க உங்களுடைய ஓய்வு நேரத்துல சிந்தித்தா பரவாயில்லை. ஆனா தினமும் எப்பொழுதுமே அதை நீங்க சிந்தித்துக் கொண்டிருந்தா இது உங்களை மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கும். அதை தவிர்த்து வருங்காலத்திற்கு தேவையான இல்ல உங்களுக்கு தேவையான விஷயங்களை எப்பொழுதாவது யோசித்து அதை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தும் பொழுது வெற்றியும் கிடைக்கும். நீங்க சாகசங்களுக்கு பணத்தை செலவழிப்பது அதிக மகிழ்ச்சியை தரும். இது பொதுவா எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. பயணம் செய்வது, திரைப்படம் பார்ப்பது, விளையாடுவது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க பணத்தை செலவிடும் பொழுது உங்களுக்கு அதிக அளவு மகிழ்ச்சி கிடைக்கிறது. இது எல்லையில்லா ஒரு உணர்வை உங்களுக்கு கொடுப்பதா ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சலிப்பான அன்றாட வாழ்க்கையிலிருந்து, உங்களுடைய மன அழுத்தத்திலிருந்து இது உங்களுக்கு விடுதலை தருது. அதுபோல நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸை தேர்ந்தெடுப்பது, உங்களுக்கு தேவையான விஷயங்களை தேர்ந்தெடுப்பதற்கு பின்னால உள்ள காரணங்கள் ஒரே மாதிரியா இருக்கும். இந்த உளவியல் முறையை தான் ஆன்லைன் டேட்டிங் நிறுவனங்கள், ஆன்லைன் ஷாப்பிங் நிறுவனங்கள் தங்களுடைய தயாரிப்புகளையும் சேவைகளையும் சந்தைப்படுத்துவதற்கு ஒத்த உளவியல் விஷயமா பயன்படுத்துது. இதை அவங்க தெரிந்து கொண்டு உங்களுடைய மன சிந்தனைக்கு ஏற்ப அவங்க பொருட்களை உங்க மனதுல புகுத்துறாங்க. இப்படி இந்த விஷயங்களை தேர்ந்தெடுப்பதும் உங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதற்கும் நீங்க முடிவெடுக்கக்கூடிய காரணம் உங்களை சுற்றியே இருப்பதா சொல்லப்படுது. அதாவது உங்களுக்கு பிடித்த மாதிரியே நீங்கள் இதை தேர்ந்தெடுப்பீர்கள் என சொல்லப்படுது. இது எல்லோருக்கும் ஒத்து போவதாகவும் சொல்லப்படுது. அதுபோல பலருக்கும் பிடித்த வேலை என்றால் மிகவும் மகிழ்ச்சியாக செய்வார்கள். பிடித்த வேலையில மிகவும் மும்முரமாக இருப்பது பலருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. காரணம், இப்படி பிஸியா நீங்க உங்களுடைய வேலையில மும்முரமா இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையோட எதிர்காலத்தை பற்றி இல்ல அதை எதிர்மறையா சிந்திக்க உங்களுக்கு நேரம் இருக்காது. உங்களுடைய வேலையில நீங்க கவனத்தை செலுத்துவதால தேவையில்லாத விஷயங்கள் உங்க மனதை போட்டு குழப்பாது. வருங்காலத்துல நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கு என்ன நடக்கும், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய மனதில் தோன்றாது. அதனால் நீங்கள் நேர்மறையான சிந்தனையின் வழியில் நடப்பீர்கள். அதாவது உங்களுடைய வேலை உங்களை நேர்மறை சிந்தனைக்குள் இட்டு செல்லும். அதுபோல யாரோ ஒருவர் உங்களை கட்டி பிடிக்கும் பொழுது உங்களுடைய மனது லேசாகும், மன அழுத்தம் திடீரென குறைந்து போகும், உடல் புல்லரித்து புத்துணர்ச்சி ஏற்படும். இது பலருக்கும் இயல்பாக கிடைக்கக்கூடிய ஒன்று. ஒருவரை நீங்க இருபது வினாடிகள் வரைக்கும் கட்டிப்பிடிப்பது அந்த நபருடைய நம்பிக்கையை பெற அந்த நபரோட உங்களுக்கு ஒரு பிணைப்பை உருவாக்குவதா சொல்லப்படுது. அவங்க கூட ஒரு உண்மையான பாசம் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் இருவருக்குள்ளாலையும் ஒரு அக்கறை செலுத்தக்கூடிய குணம் ஏற்படும். மன அழுத்தம் அப்படியே குறைந்து போகும். நமக்காக ஒருவர் இருக்கிறார் என்ற ஒரு உந்துதல் உங்களை அறியாமல் உங்கள் மனதில் ஏற்படும். அதுபோல எந்த மகிழ்ச்சியான தருணமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட உற்ற தோழரா இருந்தாலும் உங்களுடைய இலக்குகளை பிறருக்கு தெரிவிக்காம இருப்பது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவும். ஏன்னா உங்க இலக்குகள் பிறருக்கு எளிதா இருந்தா அவங்க மிக வேகமா அதுல வெற்றி பெறுவாங்க. பல நாட்களா நீங்க ஒரு விஷயத்தை நினைத்து அதை முழுமையா செய்து முடித்தால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என நினைத்திருப்பீர்கள். இதை நீங்க உங்க நண்பரிடமோ உறவினரிடமோ சொல்லும் பொழுது அவர்களுக்கு அந்த விஷயம் எளிதாக பிடிபட்டால் மிகப்பெரிய வெற்றியை அவர்கள் அதில் அடைவார்கள். உங்களால் அந்த விஷயத்தை செய்ய இயலாது. உங்களுக்கு மன அழுத்தத்தையும் இது கூடுதலாக கொடுத்துவிடும். இது எல்லோருக்கும் நடக்கும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நம்மை சுற்றி இருப்பவர்களிடம் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அவர்களை மிகப்பெரிய உச்சத்தில் எடுத்து செல்வதை நாமே பார்த்திருப்போம். ஆனால் உங்களுடைய யோசனைகளை, உங்களுடைய குறிக்கோளை கேட்டுக்கொண்ட நபர்கள் அதிலிருந்து அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் பொழுது உங்களை கவனிக்க தவறிவிடுவார்கள். இதனால் அதிக அளவு மன அழுத்தம் உங்களுக்கு ஏற்படும். முடிந்த வரைக்கும் உங்களுக்கான இலக்குகளை நீங்கள் மறைத்து வைத்திருப்பது நல்லது. அதுபோல பொதுவாக மக்களிடம் அதிகாரமும் பிறரை கட்டுப்படுத்தும் விஷயமும் கிடைத்துவிட்டால் பிறரை அவர்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள தொடங்குகிறார்கள். இதை நாம் பல இடங்களில் பார்த்திருப்போம். நம்முடன் பழகும் சாதாரண மனிதர்களாக இருப்பார்கள். அதிக அளவு நன்மைகளை செய்வார்கள், அதிக அளவு உதவிகளை செய்வார்கள், கேட்டு கேட்டு நமக்கு உதவி செய்வார்கள். ஆனால் திடீரென அவர்களுக்கு ஒரு அதிகாரம் கிடைக்கும் பொழுது சுற்றி இருப்பவர்களை அப்படியே மறந்து விடுவார்கள். அப்படியே அவர்கள் மாறிவிடுவார்கள். நீங்கள் யாரென கேட்கக்கூடிய அளவில் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். உங்களை ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டார்கள். இது அதிகாரத்தால் அவர்களுக்கு வரக்கூடிய ஆணவம். மற்றவர்களை பற்றி இவர்கள் கவலைப்படுவதை நிறுத்திக் கொள்கிறார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதை நிறுத்திக் கொள்கிறார்கள். நான் எனக்கு மட்டுமே, என்னால் எல்லாம் முடியும் என்ற ஒரு இருமாப்புடன் சுற்றி இருப்பவர்களை மிகவும் கேவலமாக நடத்துவார்கள். பல இடங்களில் நாம் இதை பார்த்திருப்போம். எப்போதுமே அதிகமாக கிடைக்கக்கூடிய அதிகாரம் பிறரை துன்புறுத்துவதாகவே அமைகிறது. அதில் அவர்களுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கும் போல. அதுபோல நம்முடைய மூளை எப்பொழுதுமே பிரச்சனைகளை விரும்புகிறதாம். ஏனென்றால் மூளைக்கு எப்போதுமே ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு அதிகம் பிடிக்குமாம். இதனால் மூளை எப்போதுமே பிரச்சனையை விரும்புகிறது. நாம் பிரச்சனைகளை விரும்ப மாட்டோம். இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட முரண்பாடுதான் ஒரு சில நேரங்களில் நமக்குள்ளேயே ஒரு கலக்கத்தையும் ஒரு நம்பிக்கை இல்லாமையையும் ஏற்படுத்தும். உங்களுடைய மூளை எந்த நேரத்திலும் சும்மா இருக்க விரும்புவதில்லை. அது தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளை ஆராய்ந்து அதை தீர்ப்பதில் அதிக ஆர்வமாக இருக்கிறது. அதுபோல ஒரு எதிர்மறையான விஷயம் குறைந்தபட்சம் உங்களிடம் இருக்கக்கூடிய ஐந்து நேர்மறையான நினைவுகளை அழித்து விடுவதாக சொல்லப்படுகிறது. நீங்கள் எதிர்மறையான விஷயத்தை நினைக்கும் பொழுதெல்லாம் உங்களிடம் இருக்கக்கூடிய நேர்மறையான நினைவுகள் எல்லாம் அழிந்து கொண்டே போகும். அதனால் எந்த நேரத்திலும் எதிர்மறையான விஷயத்தை நினைத்து பார்க்கவே கூடாது. எதிர்மறையான விஷயத்தை நினைத்து உங்களுக்கு ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை. மன அழுத்தம் மிஞ்சும், தொடர்ந்து தொடர் தோல்விகளும் மிஞ்சும். அதனால் எந்த நேரத்திலும் எதிர்மறை விஷயத்தை நினைக்காதீர்கள். எப்பொழுதுமே நடக்கவில்லை என்றால் கூட நேர்மறையான விஷயங்களை நினையுங்கள். தொடர்ந்து நினைக்கும் பொழுது எல்லாமே நேர்மறையாக உங்களுக்கு நடக்கும். மனிதனுடைய உளவியல் படி நம்முடைய மூளை நேர்மறையான விஷயங்களை விட எதிர்மறையான விஷயங்களை அதிகம் நினைவில் வைத்துக் கொள்கிறது. இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு காரணம். ஒருவரை நீங்கள் பார்க்கும் பொழுது அவரிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை விட அவரிடம் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை உங்களிடம் முதன்மையாக நினைவுக்கு வரும். இதை எப்படி நீங்கள் சமாளிக்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கும். அதுபோல உங்களுடைய தோற்றம் உங்களுடைய மனநிலையோடு தொடர்புடையது என சொல்கிறார்கள் ஆய்வாளர்கள்.
எப்பொழுதுமே நாம் உடுத்தும் உடைகள், நம்முடைய அலங்காரம் நம்மை எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் புத்துணர்ச்சியோடும் நல்ல மனநிலையுடனும் வைத்திருக்க உதவுவதாக ஆய்வுகள் சொல்கிறது. அதனால் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய விஷயங்களை வைத்து நீங்கள் உங்களை அழகுபடுத்திக் கொள்வது நல்லது. எந்த நேரத்திலும் நீங்கள் அழகாக இருப்பது போல் தெரிந்தாலே நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள், உங்களுடைய மனம் சந்தோஷமாக இருக்கும், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் குறைந்து போகும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக அமைகிறது. அதுபோல நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வண்ணங்கள் கூட உங்களை மிகவும் சக்தி வாய்ந்தவராக மாற்றுகிறது. உங்களுடைய ஆடையாகட்டும், உங்கள் உடலில் நீங்கள் செய்யக்கூடிய அலங்காரங்களாகட்டும், உங்களுக்கு பிடித்த வண்ணங்களை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது இது உங்களை நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்கும் வகையில் இட்டு செல்கிறது. அதனால் எந்த நேரத்திலும் நல்ல ஆடை அலங்காரத்தோடு இருக்க முயற்சி செய்யுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு பிடித்த வகையில் இது இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். பிறருக்காக நீங்கள் உடை உடுத்துவதோ உங்களை அலங்கரித்துக் கொள்வதோ நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு உணர்வையோ நல்ல மனநிலையையோ தராது. அதனால் உங்களுக்கு பிடித்த வகையில் நீங்கள் செய்வதே சிறந்தது. மக்கள் பொதுவாக ஒரு சில விஷயங்கள்ல தங்களுடைய விருப்பத்தை அதிகம் வளர்த்துக் கொள்கிறார்கள். இதற்கு உதாரணமாக சொல்வது, ஒருவருக்கு பிடித்த பிராண்ட், ஒருவருக்கு ஒரு நிறுவனத்தை பிடித்திருந்தால் அந்த நிறுவனத்தின் எல்லா பொருட்களையும் இவர்கள் வாங்க விரும்புவார்கள். இது உளவியல் சம்பந்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. நீங்கள் பலரையும் பார்த்திருப்பீர்கள். ஒரு சிலருக்கு ஒரு சில பிராண்ட் மீது அவ்வளவு ஆசையாக இருக்கும். அந்த பிராண்ட், அந்த நிறுவனத்தின் பொருட்களை எல்லாம் தேடி பிடித்து வாங்குவார்கள். அதற்காக அதிகம் செலவு செய்வார்கள். அதற்காகவே உழைப்பவர்களும் இருக்கிறார்கள். பிரபல பிராண்ட் பொருட்களை வாங்குவதற்காகவே அதிக அளவில் அதிக நேரம் வேலை செய்பவர்கள் கூட இருப்பார்கள். ஆகையால் ஒரு பிராண்ட் உங்களை அப்படியே ஈர்த்து கொள்கிறது. இது உங்களுடைய விருப்பத்தை அதிகரிக்கிறது. உளவியல் ரீதியாக ஆய்வாளர்கள் இதை சொல்லும் பொழுது இது உங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு நேர்மறையான ஆற்றலை கொடுக்கும் என சொல்கிறார்கள். உங்களுக்கு பிடித்த ஒரு விஷயத்திற்காக நீங்கள் பல விஷயங்களை மிக வேகமாக செய்து முடிப்பீர்கள். இது உங்கள் மனநிலையை மிகவும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள உதவுவதாக சொல்கிறார்கள். அதுபோல ஒருவர் தனக்கு பிடித்த ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துவதற்காக பல்வேறு வழியில் தகவல்களை தேடுகிறார். உங்களுக்கு ஒரு விஷயம் பிடித்திருக்கும். அந்த விஷயத்தை பலரிடம் நீங்கள் இன்னும் கேட்டு தெரிந்து கொள்வீர்கள். பல இடங்களில் அதை தேடுவீர்கள். அந்த தேடுதலுக்கான முடிவு உங்களுக்கு திருப்தி ஆகும் வரைக்கும் அதற்கான ஆதாரங்களை நீங்கள் தொடர்ந்து சேகரித்துக் கொண்டே இருப்பீர்கள். இது உங்கள் மனநிலையோடு சம்பந்தப்பட்டது என சொல்கிறார்கள். ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கும் அந்த விஷயம் உண்மையானதுதானா என்பதை தெரிந்து கொள்வதற்கும் உங்களுடைய மனம் அதிகம் ஆவலாக இருக்கிறது. அதுபோல அவசர காலத்தின் பொழுது, அதாவது பேரிடர் காலம் போன்ற மிக முக்கியமான காலகட்டங்களில் மக்களை பொறுத்த வரைக்கும் முதலாவதாக தங்களை பாதுகாத்துக் கொள்ளவே விரும்புகிறார்கள். தொண்ணூறு சதவிகிதம் மக்கள் இப்படி இருப்பதாக ஆய்வுகள் சொல்கிறது. நம்முடைய மனதை பொறுத்த வரைக்கும் முதலில் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நாம் ஒரு பாதுகாப்பான வளையத்திற்குள் இருக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து முன்னிலைப்படுத்தி உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கும். இதற்காக ஒரு பிரச்சனை என வரும் பொழுது முதலில் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள முயல்கிறோம். அதன் பிறகு அடுத்தவர்களுக்கு என்ன நடக்கிறது, பிறரை எப்படி காப்பாற்றுவது என யோசிக்கிறோம். அதுபோல மக்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக தங்களுக்கு சொந்தமான பொருட்களை பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். எவ்வளவு அதிக விலை உயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் அது தங்களுடைய பொருட்களாக இருந்தால் அதை இவர்கள் பாதுகாக்கும் விதமே வேறு. அதில் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது. ஆனால் பிறருடைய பொருள் என வரும் பொழுது அந்த பொருள் மீது இவர்களுக்கான பாதுகாப்பு மிகவும் குறைவாகவே இருக்கிறது. பிறர் பொருளை பயன்படுத்தும் பொழுது கூட அதை மிகவும் எளிதாகவே பயன்படுத்துகிறார்கள். அதாவது இது நம்முடைய பொருள் இல்லை, இதை எப்படியும் பயன்படுத்தலாம் என்ற மனநிலை அவர்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் தங்களுக்கு சொந்தமான பொருட்களை பயன்படுத்தும் பொழுது அதற்கு எந்த சேதமும் ஏற்படாதவாறு பார்த்துக் கொள்கிறார்கள். இதுவும் உங்களுடைய உளவியல் சம்பந்தப்பட்டது. உங்களுடைய பொருட்கள் என்று வரும் பொழுது அதை பாதுகாப்பதிலேயே உங்களுக்கு தனி ஒரு சந்தோஷமே இருக்கிறது. இந்த விஷயங்கள் பல உளவியல் உண்மைகளை உங்களுக்கு சொல்கிறது. மிக மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை உங்களுக்கு கொடுக்கிறது. நாம் எப்படி சிந்திக்கிறோம், எப்படி தீர்மானிக்கிறோம், எப்படி பிறருடன் தொடர்பு கொள்கிறோம், பிறருடன் எப்படி நடந்து கொள்கிறோம், இப்படிப்பட்ட ஆழமான புரிதலை கொடுக்கிறது. பெரும்பாலான மக்கள் இந்த விஷயங்களில் இப்படித்தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் இதிலிருந்து பல பாடங்களையும் கற்றுக்கொள்வதாக ஆய்வுகள் சொல்கிறது. புதிதாக இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் படிக்கும் பொழுது தங்களிடம் இருக்கக்கூடிய பல தவறுகளை திருத்திக் கொள்ள அவர்கள் முயற்சி செய்வதாக உளவியல் வல்லுநர்கள் சொல்கிறார்கள். புதிதாக எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நீங்கள் படிக்கும் பொழுது அதில் ஏதாவது தவறுகளை நீங்கள் செய்திருந்தால் அதை திருத்திக் கொள்ள உங்களுடைய மனது ஆவலாக இருக்கிறது என்பதையும் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கடந்து செல்லும் பொழுது நீங்கள் படிக்கக்கூடிய ஒவ்வொரு பாடமும் உங்களுக்கு நல்ல விஷயத்தையும் கெட்ட விஷயத்தையும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் நல்ல விஷயம் என நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு சில காலங்களில் உங்களுக்கு கெட்டவையாக தெரியும். நீங்கள் கெட்ட விஷயம் என நினைத்துக் கொண்டிருப்பது காலங்கள் செல்லும் பொழுது நல்லவையாக தெரியும். இது உங்கள் வயதுடனும் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. பொதுவாக வயது அதிகரிக்கும் பொழுது பலரும் தங்களிடம் இருக்கக்கூடிய பல கெட்ட விஷயங்களை உணர்ந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்துக் கொண்டே வருவார்கள். ஒரு நிலையில் அவர்கள் மிகவும் நன்மதிப்பு மிக்க மனிதர்களாக மாறிவிடுகிறார்கள். ஒரு சிலர் இதற்கு மாறாகவும் இருக்கிறார்கள். சிலர் தெரிந்தே கெட்ட செயல்களை செய்கிறார்கள், அதை தொடர்ந்து செய்கிறார்கள், அதில் அவர்களுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது. சிலர் பிறரை மதிப்பதில் ஆனந்தம் கொள்கிறார்கள், சிலர் பிறருக்கு துன்பம் கொடுப்பதில் ஆனந்தம் கொள்கிறார்கள், சிலர் பிரச்சனைகளை பிரித்தறிந்து பார்க்கிறார்கள், சிலர் பிரச்சனைகளுக்குள்ளாகவே வாழலாம் என நினைக்கிறார்கள். சிலருக்கு பிரச்சனையிலிருந்து வெளிவர பிடிக்கிறது, சிலருக்கு பிரச்சனைகளுக்குள்ளாகவே நடக்க பிடிக்கிறது. இது ஒவ்வொரு மனிதர்களுடைய மனநிலையை பொறுத்தது. எல்லா காலகட்டத்திலும் உங்களுடைய மனநிலை மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் இந்த பொதுவான விஷயங்கள் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு நடந்திருக்கும். இதில் ஒரு சில விஷயங்களை பிறர் உங்களுக்கு உணர்த்தும் பொழுது, நீங்கள் உணரும் பொழுது அதிலிருந்து வெளிவருவீர்கள். ஒரு சிலர் இந்த விஷயங்களை தெரிந்தாலும் அதில் அவர்களுக்கு சந்தோஷம் கிடைப்பது போல இருப்பதால் அவர்களுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். இது மனிதர்களுக்கு மனிதர் மாறுபடுகிறது. இடத்தை சார்ந்து, பொருளை சார்ந்து, நேரத்தை சார்ந்து மனிதர்களுக்கு இந்த மனநிலை மாறுபடுகிறது. ஒரு சிலர் தனிமையில் இருக்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறார்கள், ஒரு சிலர் குழுவாக இருக்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறார்கள். தனிமையில் இருப்பவரை கொண்டு குழுவோடு சேர்த்து வைத்தாலும் அவருக்கு அந்த சந்தோஷம் கிடைக்காது. இப்படி எப்போதுமே உங்களுடைய மனநிலை உங்களை சந்தோஷப்படுத்தும் விஷயங்களில் இட்டு செல்கிறது. இந்த விஷயங்களை நேர்மறையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு அதிக சந்தோஷம் கிடைக்கிறது. அதை எதிர்மறையாக நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய மனநிலை பாதிக்கப்படுகிறது, மன அழுத்தத்திற்கு உள்ளாகிறீர்கள். இந்த உளவியல் விஷயங்களை தொடர்ந்து தெரிந்து கொள்பவர்களுக்கு, தங்களுடைய மனநிலையை மாற்றுபவர்களுக்கு வாழ்க்கை எப்போதுமே சந்தோஷமாக மாறுகிறது.